இந்த வாரமும் வழக்கம் போல நல்ல புல்லிஸில் முடிஞ்சிருக்க செக்டாரில் டாப்பில் இருக்கிறது நம்ம பப்ளிக் செக்டார் பேங்க் தான். canrabank பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் மந்த்தில் அரௌண்ட் ஒரு 13% வரைக்கும் ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க இது வரைக்கும். அதுவே இந்தியன் பேங்க் பார்த்தீங்கன்னாலும் அரௌண்ட் 12%, ஏறக்குறைய 13% இவங்களும் ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஸ்டேட் பேங்க் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 10% வரைக்கும் ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க லாஸ்ட் ஒன் மந்த்தில். பியூசி இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வாரமும் ஒரு புது உச்சத்தில் முடிவடைஞ்சிருக்குது. நம்ம லாஸ்ட் டைம் வீக்கே பேசியிருந்தோம், 8050 கம்ஃபர்டபுளாக க்ளோஸ் வச்சுட்டாங்க. அதுவும் இல்லாமல் ஓப்பன் க்ளோஸும் வீக்லி கேண்டிலும் 2 வாரமும் அதுக்கு மேலேயே க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் எதனா ஒரு சின்ன கரெக்ஷன் வந்தாலும் அல்டிமேட் புல்லிஸில் தான் இருக்க போது. இங்கேருந்து ஒரு 10-20% வரைக்கும் இண்டெக்ஸே மூவ் ஆகிறதுக்கு அதிகமான பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ இன்னும் அடுத்தடுத்து மூவ் ஆகிற செக்டர்ஸ் எதுங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் பார்த்துடலாம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எல்லோருக்கும் வணக்கம், நான் உங்கள் கோவிந்த். நான் AMFI registered mutual fund distributor and IRDAயோட certified insurance advisor. இண்டெக்ஸில் PUC index தான் அல்டிமேட்டாக புல்லிஸில் இருக்குன்னு சொல்லிட்டேன். அதுக்காக நீங்கள் நாளைக்கே போயிட்டு பப்ளிக் செக்டார் பேங்க்கில் எதில் வேணால் இன்வெஸ்ட் பண்ணிட்டா ஏறும் அப்படின்னு நினச்சி இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க. உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கட்டாயமாக டிஸ்கஸ் பண்ணுங்கள். நம்ம காட்டின அந்த ஸ்டாக்ஸுமே ஜஸ்ட் ஒரு வியூக்காக காட்டியிருக்கோம். அதுலேயும் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா 8050க்கு மேலே பியூசி இண்டெக்ஸ் கம்ஃபர்டபுளாக க்ளோஸ் வச்சதுனால அடுத்தடுத்த உச்சத்துக்கு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக நம்ம இந்த வாரம் நிஃப்டியை பார்த்துடலாம். நிஃப்டி பார்த்தீங்கன்னா ஒரு அல்டிமேட் புல்லிஸில் முடிஞ்சிருக்குன்னே சொல்லலாம் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும். லாஸ்ட் வீக்கு நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷராக முடிஞ்சாலும் ஃப்ரைடே கொஞ்சம் ரெக்கவரி ஆகி முடிஞ்சிருந்தது. கூடிய சீக்கிரமே ஆல் டைம் 26,280 பிரேக் பண்ணி புது உச்சத்துக்கு போகிறதுக்கு அதிகமான பாசிபிலிட்டி இருக்குது. இங்கே நம்ம சொன்ன கப்பன் கேண்டில் பேட்டர்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஆக்டிவ்ல தான் இருக்குது. அந்த பேட்டர்னை பிரேக் அவுட் ஆயிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஹையில், அதாவது 26,280 இப்போ வந்த ஹையும் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இந்த பேட்டர்னை கம்ஃபர்டபுளாக பிரேக் பண்ணி அதை திரும்பவும் ரீடெஸ்ட் பண்ணியிருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், 3 வாரம் கரெக்டாக ரீடெஸ்ட் கொடுத்துட்டு திரும்ப அகைன் அந்த 3 கேண்டிலையுமே இந்த வார கேண்டில் வந்து ஒரு புல்லிஸாக முடிச்சிருக்கிறாங்க. அதனால் கூடிய சீக்கிரமே புது உச்சத்தை ஆல் டைம் உடச்சி புது உச்சத்தை நிஃப்டி தொடப்போகுது. அதை நம்ம பார்க்க தான் போகிறோம். இது என்ன பிரமாதம், இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று வச்சிருக்கேங்கிற மாதிரி bank Nifty already break out ஆயிடுச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஒரு 3 வாரமாக ஒரு டோஜி ஸ்பின்னிங் டாப் அந்த மாதிரி ஒரு கேண்டிலே பிரிண்ட் ஆகிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் பிரேக் அவுட் ஆகிடுன்னு சொல்லியிருந்தோம். இந்த வாரம் சூப்பராக அந்த கேண்டில் எல்லாம் விழுங்குற மாதிரி ஒரு புல்லிஸ் கேண்டில் பிரிண்ட் ஆயிருக்கு. கூடிய சீக்கிரம் புது புது உச்சத்துக்கு பேங்க் நிஃப்டியும் போக போகுது. அதனால் பேங்கிங் செக்டார்லையும் நீங்கள் தாராளமாக கான்ட்ரிபியூட் பண்ணலாம். அடுத்ததை நம்ம பார்க்கக்கூடியது சென்செக்ஸ். சென்செக்ஸ் நீங்கள் நிஃப்டியோட ஜெராக்ஸ் தான், நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம். இங்கே 86,000 சென்செக்ஸ் எப்போ கிராஸ் பண்ணுதோ அப்போ அதுவும் புது உச்சத்துக்கு போகும். நிஃப்டி பிரேக் அவுட் ஆனால் கட்டாயமாக இதுவும் கூடவே பிரேக் அவுட் ஆகிடும். அடுத்தா நம்ம பார்க்கக்கூடியது ஐடி இண்டெக்ஸ். ஐடி இண்டெக்ஸ் நம்ம பேசியிருந்தோம், 30,000 வந்தால் ஒரு நல்ல சப்போர்ட் ரேஞ்ச் வாங்கலாம், இல்லை 40,000 பிரேக் பண்ணால் நல்ல ஒரு புல்லிஸ் மோடுக்கு திரும்பும், அது வரைக்கும் ஒரு சைடு வேஸ்னு. இப்போ ஒரு சின்ன மொமெண்டம் கிடைச்சிருக்கு. அந்த மொமெண்டம் எப்படின்னா இதுக்கு முன்னாடியே ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய ரெண்டு ஹையும் கனெக்ட் பண்ணோன்னா ஒரு ட்ரெண்ட் லைன் கிடைக்கும். அந்த ட்ரெண்ட் லைன் சைடு வேஸை இப்போ பிரேக் பண்ணியிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வாரம் சூப்பரான ஒரு புல்லிஸ் கேண்டில் பிரிண்ட் ஆயிருக்கு. இந்த கேண்டில் பார்த்தீங்கன்னா அந்த சைடு வேஸை பிரேக் பண்ணியிருக்கு. ஸோ இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கலாம்னா, இங்கேருந்து IT sector, அதாவது ஐடி ஸ்டாக்ஸுமே ஒரு நல்ல மூமெண்டம் கிடைக்க போகுது. ஐடி இண்டெக்ஸ் கூடிய சீக்கிரம் 40,000 தொட போகுது. 40,000 தொட்டதுக்கப்புறம் அங்கேருந்து அதையும் பிரேக் ஆகுமா இல்லை அங்கேருந்து திரும்ப இறங்க போதாங்கிறத அந்த டைம் பார்த்துக்கலாம். பட் இப்போ ஐடி ஸ்டாக்ஸ் எல்லாமே ஃபோக்கஸ் பண்ணலாம். இங்கேருந்து ஒரு நல்ல ரேலி நடக்க போகுதுங்கிறத நமக்கு இண்டிகேட் பண்ணியிருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது ஃபார்மா இண்டெக்ஸ். ஃபார்மா இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாக்ஸுக்குள்ளே தான் சைடு வேஸில் கடந்த ஒரு மாதத்துக்கு மேலே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த பாக்ஸோட ஹையில் இப்போ நல்ல ஒரு புல்லிஸ் கேண்டில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதனோட ஆல் டைம் ஹை பார்த்தீங்கன்னா 23,500. கூடிய சீக்கிரம் இதையும் பிரேக் பண்ணிடும். நம்ம பார்த்துட்டே இருக்கோம், ஒவ்வொரு செக்டாராக அதனோட ஹையை பிரேக் பண்ணுது, புது புது உச்சத்துக்கு போக போகுது. அப்போ நிஃப்டி இன்னும் எவ்வளோ ரேலி ஆகுங்கிறத நீங்கள் இதுலேருந்தே புரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா இதனோட ஹை எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி நான் இப்போ ஒரு ட்ரெண்ட் லைன் போடுறேன். இந்த ட்ரெண்ட் லைன் பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெர்டர் ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னும் தெரியும். சேம் லைக் அந்த பேட்டர்னோட ஹையில் நல்ல புல்லிஸான கேண்டல் பிரிண்ட் வச்சுருக்காங்க. ஸோ அப்போ இங்கே செல்லிங் ப்ரெஷர் எதுவும் தெரியல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த பேட்டர்னும் பிரேக் அவுட் ஆகிடும். ஸோ இதை பிரேக் அவுட் ஆனிச்சுன்னா அடுத்து 23,500 தான். அதையும் பிரேக் அவுட் ஆனிச்சுன்னா அதுவும் புது உச்சத்துக்கு போகும். ஸோ ஃபார்மா இண்டெக்ஸும் கூடிய சீக்கிரத்தில் புது உச்சத்துக்கு போகும். நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம், என்னடா அவன் எல்லா செக்டாரும் புது உச்சத்துக்கு போகும் புது உச்சத்துக்கு போகும்னு சொல்கிறான்னு. ஆல்ரெடி நம்ம பேசுனதில் பப்ளிக் செக்டார் பேங்க் அந்த ஆட்டோ இண்டெக்ஸ் எல்லாமே பிரேக் அவுட் ஆனிச்சு. தென் மெட்டல் இண்டெக்ஸும் பிரேக் அவுட் ஆனிச்சு. அடுத்து இப்போ பிரேக் அவுட் ஆகிறதுக்கு ரெடியாக இருக்கிறது எஃப்எம்சிஜி அண்டு ஃபார்மா. இது எல்லாமே நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ ஃபார்மாவை பொறுத்த வரைக்கும் இந்த இன்வெர்டர் ஹெட்னு சொல்கிற பிரேக் அவுட் ஆயிடுச்சுன்னா கன்ஃபார்மாக புது உச்சத்துக்கு போகும். இருந்ததை நம்ம பேசி தான் ஆகணும். மார்க்கெட் நல்ல புல்லிஸ் மூமெண்ட்றதெல்லாம் இருக்குது. இந்த சமயத்தில் நீங்கள் போயிட்டு உங்களோட போர்ட்ஃபோலியோ மார்க்கெட் ஹையில் இருக்குது இல்லை க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற டிசிஷன் எடுக்காதீங்க. இருந்தாலுமே உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கட்டாயமாக டிஸ்கஸ் பண்ணுங்கள் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு முன்னாடி. அடுத்ததாக பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஆட்டோ இண்டெக்ஸ். ஆட்டோ இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னா நம்ம கீழே இருந்து ஒரு நல்ல புல்லிஸு அது எல்லாமே என்ஜாய் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். யாராவது இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். நானுமே நல்லா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன், நல்லா ரிட்டர்ன் பார்த்துருக்கேன். இதையும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பாக்ஸுக்குள்ளே இருக்குது. இந்த பாக்ஸை பிரேக் அவுட் 27,700 பிரேக் பண்ணும்போது புது உச்சத்துக்கு போகும். அதுக்கு தான் ரெடி ஆகிட்டு இருக்கு. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜி இண்டெக்ஸ். நம்ம வழக்கம் போல் பேசுனது தான். ஆல்ரெடி பிரேக் அவுட் ஆன இண்டெக்ஸில் போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணோம்னா கொஞ்சம் கம்மியான ரிட்டர்ன் தான் கிடைக்கும். அதுவே ஆல்ரெடி ஆப்பர்ச்சுனிட்டி பிரேக் அவுட் ஆக போகுது, இன்னும் லோவில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு வேல்யூவேஷன் இருக்கிற இண்டெக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணோம்னா நல்ல ரிட்டர்ன் பார்க்கலாம். அப்படி ஒரு இண்டெக்ஸ் தான் இப்போது எஃப்எம்சிஜி. கூடிய சீக்கிரம் அதுவும் பிரேக் அவுட் ஆகும். அடுத்ததாக metal index. Metal index all time ஹையை break பண்ணிடுச்சு. இருந்தாலுமே அந்த இடத்துல சஸ்டைன் ஆகிடல, ஒரு ப்ரெஷர் தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அதனால் இந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. மெட்டல் ஸ்டாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு செல்லிங் வரா மாதிரி தெரிஞ்சிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம ஒரு முக்கியமான இண்டெக்ஸ் பார்க்க போகிறோம், மிட் கேப் இண்டெக்ஸ். இதனால உங்களோட போர்ட்ஃபோலியோ இது வரைக்கும் ஏறவே இல்லை. மார்க்கெட் என்னவோ நிறைய செக்டார் பிரேக் அவுட் ஆகுது, மார்க்கெட் ப்ளஸில் முடியுது. ஆனால் என்னோட போர்ட்ஃபோலியோ வந்துட்டு இன்னமும் அதே லெவலில் தான் இருக்குது, மைனஸ்லேயே தான் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்திருப்பீங்க.
ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ அது எல்லாம் மாறக்கூடிய டைம் வந்துடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா மிட் கேப் இண்டெக்ஸ் வந்துட்டு ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் வந்து பிரேக் அவுட் ஆயிடுச்சு. இங்கே நீங்கள் பார்க்குறது மிட் கேப் 100 இண்டெக்ஸ். இது வந்துட்டு 60,500ங்கிற ஹை இந்த லெவலை பிரேக் பண்ணி க்ளோஸ் வச்சிருக்காங்க இந்த வாரம். அடுத்த வாரம் ஓப்பன் க்ளோஸ் இதுக்கு மேலே வந்துருச்சுன்னா கட்டாயமாக இங்கிருந்து சூப்பரான ஒரு ரேலி நடக்கும். அந்த ரேலியில் நீங்கள் வச்சிருக்கிற ஸ்டாக்ஸ் எல்லாமே கட்டாயமாக அடுத்த லெவலுக்கு மூவ் ஆகும். அட்லீஸ்ட் ப்ளஸுக்கு வரலனாலும் நீங்கள் எக்ஸிட் பண்ணணும்னு நினச்சதை எக்ஸிட் பண்ணலாம், இல்லை லாபம் பார்க்கலாம். கூடிய சீக்கிரம் அதுவும் நடக்க போகுது, நம்ம என்ஜாய் பண்ணலாம். அடுத்ததாக small cap index. Small cap இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் இதுலேயும் ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் தெரிஞ்சாலுமே இது வந்து ஒரு சைட்வேஸ் மாதிரி இருந்துட்டு இருக்கு. அதனால் 19,600 வரைக்குமே இது ஒரு அப் ட்ரெண்ட் மாறுறதுக்கான கொஞ்சம் லேட் ஆகலாம். மிட் கேப் மாதிரி இது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகாது, இது கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலுமே இங்கே ஒரு ரெசிஸ்டன்ஸும் இருக்குது. ஸோ அதை பிரேக் பண்ணிச்சுன்னா இதுவும் ஒரு head and shoulder pattern break out ஆகிடும், ஒரு நல்ல மொமெண்டம் கொடுக்கும். அது வரைக்கும் நம்ம ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தென் அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது ஃபைனலாக எனர்ஜி இண்டெக்ஸ். எனர்ஜி இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம பேசிகிட்டே இருக்கோம். FMCG மாதிரியே இதுவும் ஒரு லோ வேல்யூவேஷனில், அதாவது லோ ரொம்ப இறக்கத்தில் தான் இன்னும் இருக்குது. அந்த செப்டம்பர் மாதம் இறக்கத்துக்கு அப்புறம் இன்னும் அந்த ஹைக்கே வரல, லோவில் தான் இருக்குது. ஸோ 37,000 பிரேக் பண்ணிடுச்சுன்னா ஒரு ஹையர் ஹை ஃபார்மேஷன் வந்துடும். அங்கேருந்து ஒரு சூப்பரான புல்லிஸ் எனர்ஜி இண்டெக்ஸ்லையும் வரும். அந்த டைமில் எனர்ஜி ரிலேட்டட் ஸ்டாக்ஸும் ஒரு நல்ல மூவ் ஆகிறதுக்கு அதிகமான பாசிபிலிட்டி இருக்குது. ஃபைனலாக மார்க்கெட் வந்து ஒரு புல்லிஸ் மூமெண்டத்தில் இருக்குது. நான் பர்சனலாக canrabankல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். பிஎஸ்சி இண்டெக்ஸில் அந்த பேங்க்கில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். ஒரு 40% ரிட்டர்ன் வரைக்கும் கிடைச்சிருக்கு. அதை நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் பார்க்கணுன்னா கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். கட்டாயமாக முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சிடர் பண்ணுங்கள்.
நான் AMFI register mutual fund distributor, அதாவது அசோசியேஷன் ஆஃப் மியூச்சுவல் ஃபண்ட் இன் இந்தியாவில் பதிவு பெற்ற மியூச்சுவல் ஃபண்ட் distributor மற்றும் IRDAயோட சர்டிஃபைடு இன்சூரன்ஸ் அட்வைசர். உங்கள் லைஃப்பில் ஃபினான்ஷியல் கோல்ஸை ஈஸியாக அச்சீவ் பண்ணுறதுக்கான ஃபினான்ஷியல் பிளான் பண்ணணுமா? அப்போது கட்டாயமாக நீங்கள் டிஸ்பிளேல தெரிகிற Watsapp நம்பருக்கு சேட் பண்ணுங்கள் அல்லது டிஸ்கிரிப்ஷனில் இருக்க Google form fill பண்ணுங்கள். நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.